கோவில் தெரிஞ்சா உங்களுக்கு அப்டேட் நான் கண்டிப்பா கொடுப்பேன். லைவ்ல பார்க்கலாம். எந்த கோயில்னு சொல்ல மாட்டேன், சர்ப்ரைஸ். நேற்று லைவ் வராததுக்கு சாரிங்க, மன்னிக்கணும். எனக்கு டவர் ப்ராப்ளமா இருந்துச்சு, சிக்னல் இல்லை, அதனால தாங்க சாரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றீங்க? எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? எப்படி போயிடுச்சு டே எல்லாம்? எதுவுமே சொல்லலை, சொல்லுங்க. கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் உங்கள் சுசித்ரா. ஹாய்ங்க, ஹாய். நான் உங்கள் சுசித்ரா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. 10 to 12 நான் எப்பவுமே லைவ் பிளாக் வருவேன். எனக்கு நைட் ட்ராவல் பண்றது ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாருக்கெல்லாம் ட்ராவல் பண்றது பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, நீங்களும் என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுவோம். நான் கோயம்புத்தூர் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். யார் யாருக்கெல்லாம் நைட் டிராவல் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க.
இதுதான் ராகங்கள் நீ பாடி வா. யார் யாருக்கு நைட் டிராவல் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் நைட் டிராவல் பண்றேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் சுசித்ரா. ஹாய்ங்க, ஹாய் ஹாய். பஸ்ல எங்க போறீங்க? இன்னைக்கு பஸ்ல நான் எங்க போறேன்னா, உங்க பேர் எனக்கு தெரியலைங்க. உங்க பிரசாந்தா, பிரசனா, பிரசனா கரெக்டா? பிரசனா கரெக்டா இருந்தா மென்ஷன் பண்ணுங்க, ஓகேவான்னு. நான் பஸ்ல எங்க போறேன்னா கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கேங்க. நாளைக்கு மருதமலை கோவிலுக்கு போறேன், அதனால ஓகேவா? என்ன அண்ணா வீடு அங்க இருக்கு. நான் காலையில மருதமலைக்கு போகணும், அதுக்கோசரம் நான் போயிட்டு இருக்கேன். என்னோட ஊர் சேலம். சேலம். நான் சேலம். நான் அண்ணா வீட்டுல போய் ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் கோயிலுக்கு போனோம். கோவில்ல போகும்போது நான் உங்களுக்கு லைவ் வருவேன் மார்னிங், கண்டிப்பா பார்க்கலாம், ஓகேவா? ஹாய்ங்க பிரேம், சரவணன். ஹாய் சரவணன், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா பிரேம்? சரவணன் சாப்பிட்டாச்சுங்களா? நைட் டிராவல் உங்களுக்கும் பிடிக்குமா? கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் கோவிலுக்கு போறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நைட் டிராவல் போயிட்டு அங்க ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் போய் கோவிலை தரிசனிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில போய் சாமி கும்பிடுறதாங்க நல்லா இருக்கும். அது எனக்கு பிடிச்ச முருகரை போய் பார்க்க போறேன்ல, அதனால ஹாப்பியா.
முருகர்னா எனக்கு அவ்வளோ லவ்வுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் சுசித்ரா. அழகா இருக்குங்க டிராவல் பண்றதுக்கு. உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்கும்னா சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் சுசித்ரா. என்னமா இருக்கியா? பைபாஸ்ல போறது ஜாலியா இருக்கு. 1 to 1 தாங்க. 1 to 1ல தான் போயிட்டு இருக்கேன். யார் யாருக்கு நைட் டிராவல் பண்றது பிடிக்கும்னு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் சுசித்ரா. சரவணன், நீங்க எந்த ஊரு? உங்களுக்கு முருகர் பிடிக்கும்னா பிடிக்கும்னு சொல்லுங்க பாப்போம்.
போகட்டுமா நீலக்கருங்குயிலே, நீலக்கருங்குயிலே, தாவணி போய் சேலை வந்து சேலை தொடும் வேளை வந்து தாவுதடி.
எங்க ஊரு சேலம். சேலம் சேலம். சேலத்துல இருந்து மார்னிங் வரதுக்குள்ள டயர்ட் ஆயிடுவோம்ப்பா. சத்தியமா டயர்ட் ஆயிடுவேன். நான் ரீல்ஸ் போட்டிருப்பேன், நீங்க ஷார்ட் கிளிப் பார்க்கல. அவங்க ஆமா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் சுசித்ரா. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் சுசித்ரா. நைட் டிராவல் பிடிக்கும்னா பிடிக்கும்னு சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, என்னோட ஃபேமிலிக்கு யாருக்கு பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறேங்க. என்ன மாதிரி நைட் டிராவல் பண்ற லவ் சப்போர்ட்டுக்கு லவ் you. எனக்கே 3 hours 4 hours 4 hours ஆயிடுதுங்க. ஏன்னா மேல இருந்து கீழே வரணும், அதுவே ஒரு 1 hour ஆயிடுது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் சுசித்ரா.
இணைந்திடுமா இணைந்திடும் நாள்
ஃபேஸ் சரியா தெரியலப்பா, சாரி, கோச்சுக்காதீங்க. பஸ்ல போயிட்டு இருக்கேன். நான் வேற பைக்ல போயிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் பஸ்ல போயிட்டு இருக்கேன். அவரு டியூட்டில இருக்காரு. இல்லைன்னா அவரையும் கூட்டிட்டு வந்திருப்பேன். ஸோ நான் செவ்வாய்க்கிழமை விளக்கு போடுவேன் முருகருக்கு. செவ்வாய்க்கிழமை போக முடியாதனால வியாழக்கிழமை போட்டாகணும், போயிட்டு இருக்கேன். வேற ஒன்றும் இல்லைங்க. எனக்கு எப்படியோ ஒரு வாரத்துல ஏதோ ஒரு முருகர் பார்க்கணும். அதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது முருகரை பார்க்கணும்னா கிளம்பிடுவேன். யாரும் எதிர்பார்க்கலாம் மாட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் சுசித்ரா. நைட் டிராவல் யாராருக்கெல்லாம் பிடிக்கும்? சரவணன் என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சுங்களா? என்ன பண்றீங்க? அடுத்தது பிரேம் அண்ட் பிரசன்னா என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சுங்களா? இருக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் சுசித்ரா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் சுசித்ரா.
என் தாயின் துணையம்மா.
நைட் டிராவல் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க. ஜாலியா சிலு சிலுன்னு காத்து, அது ஒரு இதமான பஸ்ல ஒரு சாங் எல்லாம் போடுவாங்க. நான் பாடுறதில்லைங்க, சாரிங்க. பஸ்ல போட்டிருக்காங்க, நான் கேட்டுட்டு போறேங்க. வேற ஒன்றும் இல்லை. இருக்கிறத உங்களுக்கு லைவா காட்டணுன்றதுதான் லைவ் போட்டுருக்கேன். மன்னிக்கணும், நேத்து நான் லைவுக்கு வராததுனால மன்னிக்கணும்.